Hi everyone, I am Doctor V T Rajesh from Muthamil Hospital, Tirunelveli. நம்ம பச்சிளம் குழந்தைகளை பட் எப்படி பராமரிக்கிறதுங்கிறத ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ இந்த குறை மாத குழந்தைகளை எப்படி நம்ம வீட்டில் பராமரிக்கணுங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம சொல்கிறேங்க. இதில் என்னென்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, குறை மாத குழந்தைகளுக்கு இம்யூனிட்டி கம்மி, டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, ஃபீடு கேட்டு அழமாட்டாங்க, இன்ஃபெக்ஷன் சீக்கிரம் வந்துடும். ஸோ இதெல்லாம் இவங்களுக்கு உள்ள ப்ராப்ளங்கள். ப்ரெஸ்ட் ஃபீடு டைரெக்டாக எடுக்கிறது கஷ்டப்படுவாங்க. ஸோ அப்போ மதர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மதருக்கு இன்னொரு கேர் கிவர் இருக்கணும். ஏன்னா twenty four into seven continuous job இது. கண்டிப்பாக இன்னொரு சப்போர்ட் பர்சன் இருந்தால் தான் அந்த ப்ரீடெர்ம் பேபியை நம்ம நல்லா கேர் பண்ணிக்க முடியும். ஸோ முக்கியமானது எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு ஒருக்கா கண்டிப்பாக ஃபீட் பண்ணணும். டைரக்ட் ஃபீட் எடுக்கலைன்னா, நான் சொல்லக்கூடிய பேபிஸ் எல்லாம் ரெண்டு கிலோக்கு கீழே உள்ள பேபிஸ், ப்ரீடெர்ம் பேபிஸ். ஏன்னா இப்போ ஒன்றரை ஒன்றே முக்கால் கிலோவில் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு ஒருக்கா ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணணும். டைரக்ட் ஃபீட் பண்ணுறதுன்னா ஓகே, இல்லைன்னா எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி சங்கு மூலமாக கொடுக்கணும். இதில் எந்தவித அன்ஸ்டரைல் பேட்டர்ன் இருக்காது. கையை நல்லா வாஷ் பண்ணணும். Hand sanitiser, alcohol content seventy பர்சன்ட்டுக்கு மேலே உள்ள ஆல்கஹால் கண்டென்ட் உள்ள ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணணும். என்விரான்மெண்ட்டை ஸ்டெரைலாக வச்சுக்கணும், வார்ம்த்தாக வச்சுக்கணும். ஹீட்டிங் பேட் தேவைப்படுதுன்னா ஹீட்டிங் பேட் யூஸ் பண்ணிக்கோங்க. வச்சுட்டு ஸ்டெரைலாக அந்த மில்கை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி ஸ்டெரைல் கண்டெய்னர் வச்சு சங்கு வச்சு நம்ம கொடுக்கறது நல்லது. பாட்டிலில் கொடுக்கலாம், பட் பாட்டிலில் கொடுக்குறதுல என்ன டிஸ்அட்வான்டேஜ்னா நிப்பிள் கன்ஃபியூஷன் சொல்லும். யூஸ்வலாக பாட்டிலில் வந்து பைட் பண்ணாலே மில்க் வெளியே வந்துடும். மதர்கிட்ட வந்து ச நெகட்டிவ் ப்ரெஷரில் சக் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் கூடிய மட்டும் சங்கில் ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறம் டைரக்ட் ப்ரெஸ்ட் ஃபீடுக்கு போகிறது தான் நல்லது. ஸோ டூ ஹவர்ஸ்க்கு ஒருக்கா நம்ம மில்க் கொடுக்குறோம். அது போக அது கூட சப்ளிமெண்ட்ஸ் நிறைய கொடுப்பாங்க. விட்டமின் டி கொடுப்பாங்க, அயன் ட்ராப்ஸ் கொடுப்பாங்க, கால்சியம் கொடுப்பாங்க. இதெல்லாமே மில்கில் மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொன்னாங்கன்னா அதை எடுத்து மிக்ஸ் மில்கில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். அதுபோக ஹெச்எம்எஃப்னு சொல்லுவாங்க, ஹியூமன் மில்க் ஃபோர்ட்டிஃபையர் அப்படின்னு வருது. இது டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல்க்கு ஒரு சாஷே வரும். அதை மிக்ஸ் பண்ணி எடுத்து அதையும் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தோம்னா வெயிட் கெயின் நல்லாயிருக்கும். ஸோ இது உங்கள் கன்சல்டன்ட், உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் பீடியாட்ரிஷியன், நியோனட்டாலஜிஸ்ட்டை நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ இது அபவுட் ஃபீடிங் பார்த்துட்டோம். இப்போ ஃபீடு அடிக்குவேட்டாக ஃபீட் பண்ணியிருக்கா இல்லையாங்கிறது எப்படி தெரியும்னா வெயிட் கெயின் தான். சின்ன குறமாச குழந்தைகள் கரெக்டாக வாரத்துக்கு ஒருக்கா ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு வெயிட்டை செக் பண்ணிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு கம்மியாக தான் குடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு மூணு நாளில் கூட நீங்கள் போய்க்கலாம். ஒரு நாளுக்கு ஆன் அன் ஆவரேஜ் முப்பது கிராம் வெயிட் கூடியிருக்கான்னு பார்க்கணும். டாக்டர் இதை பார்த்துக்குவாங்க. வாரத்துக்கு ஒருக்கா மற்ற வளர்ச்சியும் கரெக்டாக இருக்கான்னு லெங்க்த்து, ஹெட் சர்க்கம்ஃபரன்ஸ் இதெல்லாமே மார்க் பண்ணி உங்களுக்கு ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. ஸோ இது அபவுட் ஃபீடிங். இதுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபீடிங்.
அடுத்தது நம்ம வந்து வார்ம்த், பேபி வார்ம்த்தோட மெயின்டைன் பண்ணணும். இதுக்கு முக்கியமாக எல்லா ஹாஸ்பிட்டலையும் இப்போ சொல்லிக் கொடுக்குறது கங்காரு மதர் கேர், கேஎம்சி கேர்னு சொல்லுவோம். கங்காரு மதர் கேர்னால் ட்ரெஸ்ஸு இல்லாமல் பேபியை skin to skin contact mother மார்பு பக்கத்தில் டைட்டாக வச்சுக்கிறது தான் அந்த ஸ்கின் டு ஸ்கின் கேஎம்சி கேருங்கிறது. இது மினிமம் ஒரு எயிட் ஹவர்ஸாவது நம்ம வச்சுக்கிட்டோம்னா குழந்தையோட நியூரோ டெவலப்மெண்ட்டும் சரி, வெயிட் கெயினும் சரி, இம்யூனிட்டியும் சரி நல்லா இருக்குன்ட்டு நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் வந்துடுச்சு. ஈவன் பேபியோட டெம்பரேச்சர் கூட இருந்தாலும் மதர் அதை ரிசீவ் பண்ணிவிட்டு குறையிறதுக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஸ்டடீஸ் வந்திருக்கு. ஸோ பேபியை நம்ம துடைக்கிறோம், வெட் வைப்ஸ் வச்சு துடைக்கிறோம் அப்படின்னா குழந்தைய தூக்கி வச்சுட்டோம்னா பேபி ஹைப்போதெர்மியா போகாது. டெம்பரேச்சர் தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே போயிடக்கூடாது. இதுக்கு நம்ம ரெகுலராக பண்ணிக்கலாம். சப்போஸ் மதரால் முடியல அப்படின்னா ஃபாதரும் இதை கொடுத்துக்கலாம். Kangaroo father care, K F C, it is not a chicken. So father வந்து வச்சு நம்ம கேர் கொடுத்துக்கலாம். நிறைய ஃபாதர்ஸ் வந்து இதை பண்ணுறோம். நாங்கள் என்ஐசியில் நியோனேட்டல் யூனிட்லேயே இதை நம்ம அலோவ் பண்ணுறோம். எதுக்குன்னா ஆஸ் அ ஃபேமிலி இந்த பேபி வளரும்போது அந்த என்விரான்மெண்ட் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், பேபியோட கான்டாக்ட் நல்லாயிருக்கும். இப்போ preterm baby and time term baby ரெண்டுக்குமே என்னென்னா நம்ம வந்து அந்த பேபியை வந்து சும்மா படுக்க போட்டுறக்கூடாது. ஸோ அதை நம்ம பேசிகிட்டே இருக்கணும், அந்த ஹேண்டை ஏதாவது எடுத்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கணும், ஐ டு ஐ கான்டாக்ட் நம்ம பண்ண பார்க்கணும். ஒரு ஏர்லி ஸ்டிமுலேஷன் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அவங்க நியூரோ டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும். அவங்களோட தலை விளக்குறதுலேருந்து, அவங்க ஐ கான்டாக்ட் பண்ணுறதுலேருந்து, சோஷியல் ஸ்மைல் வர்றதுலேருந்து எல்லா டெவலப்மெண்டல் ஆஸ்பெக்ட்லேயும் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இப்போ ரொம்ப கருதுறாங்க. ஏன்னா நிறைய ப்ரீடெர்ம் பேபிஸ் இருக்குது, நிறைய இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ்லேருந்து பேபிஸ் எல்லாம் வர்றாங்க, ஏர்லியராக எடுத்துடுறாங்க. ஏன்னா மதரோட ஏஜ் அட்வான்ஸாக இருக்கும், இல்லை மதர் டயபெட்டிக்காக இருப்பாங்க. இதனாலலாம் அந்த இது நிறைய ப்ரீடெர்ம் பேபிஸ் வருது இப்போ. அடுத்தது இப்போ அந்த குறை மாத குழந்தைக்கு எப்போ நம்ம தடுப்பூசி போடுறதுங்கிறது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஒரு ரெண்டு கிலோ வந்துடுச்சுன்னா இந்த தடுப்பூசி நம்ம பிறந்ததும் போடக்கூடிய தடுப்பூசி போடுவோம். அவன் ரெண்டு கிலோ இருந்தால் தான் அதுக்கு எதிர்ப்பு சக்தி உண்டாகிறதுக்கு அதுக்கு உள்ள இம்யூனிட்டி பவர் இருக்கும். அப்போ தான் நம்ம இந்த வேக்சின்ஸ் போட வேண்டியது இருக்கும். யூஸ்வலாக நம்ம பிசிஜி ஊசி தோல்லையும் ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின் வந்து தொடையிலையும் போடுறாங்க, ஓரல் போலியோ ட்ராப்ஸும் கொடுக்குறாங்க. வேறு ஏதாவது சத்து சொட்டு மருந்துகள் நீங்களாக எதுவும் கொடுக்கலாமான்னா கொடுக்காதுங்க. நம்ம பாட்டிமார்கள் வந்து ஏதாவது அதை கொடு இதை கொடுன்னு சொல்லுவாங்க, அது எதுவுமே ட்ரை பண்ணாதுங்க. டாக்டர்ஸ் ஏற்கனவே கரெக்டாக சொல்லி நிறைய சத்து மருந்து கொடுத்துருப்பாங்க, அது மட்டும் போதும். ரொம்ப க குழந்தை அழுது கோலிக்கு பெயின் வருதுன்னா மட்டும் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் கேட்டுக்கோங்க, எதனால அது அழுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக. இந்த குறமாத குழந்தைய அப்படின்னாலே எல்லாரும் டென்ஷன்லேயே குழந்தைய வீட்டுக்குள்ளேயே பற்றி பற்றி வச்சுருப்போம். அப்படியே வச்சிடக்கூடாது. அந்த குழந்தைய வந்து ஒரு ரெண்டரை கிலோ வந்துடுச்சுன்னா நம்ம மற்ற மெம்பர்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம். மூணு கிலோ வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக எல்லாரையும் கூப்பிட்டு குழந்தையும் ஹாலுக்கு கொண்டு வந்துடலாம். எல்லோரும் இருக்கிற இடத்துல வச்சு நம்ம அவங்களுக்கு அந்த ஸ்டிமுலஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி குளிப்பாட்டுறதும் ஒரு நல்ல வார்ம் என்விரான்மெண்ட் இருக்குன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கேஜிக்கு மேலே இருந்ததுன்னா நம்ம குளிப்பாட்டலாம். இல்லைன்னா த்ரீ கேஜிக்கு மேலே இருந்தால் தான் குளிப்பாட்டுறது நல்லது. அது பாட்டி மாதிரி விட மாட்டாங்க, என் பிள்ளைக்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்கலாமா சார்னு எப்பவுமே கேட்டுகிட்டு இருப்பாங்க.
தண்ணி கொடுக்க வேண்டாம், ஏன்னா தாய்ப்பால் போதும். அதுலேயே நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே தண்ணி தான் இருக்குது. ஸோ தண்ணின்னு குழந்தை எப்போ கேட்குதோ அன்னைக்கு கொடுத்தா போதும். இல்லை ஆறு மாதம் கழித்து திட உணவு கொடுக்கும்போது நம்ம கொடுத்தா போதும். ஸோ இதுதான் குறைமாத குழந்தைய பார்க்கக்கூடியதுக்கான முக்கியமான ஒரு சில டிப்ஸு. எதுவும் நான் விட்டிருந்தேன் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், இல்லை பர்சனல் மெசேஜ் தரேன். நன்றி, வணக்கம்.